Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, நம்முடைய சேனலில் புலிப்பாணி ஜோதிடம் தொடர்ந்து பதிவிடப்பட்டு வருகின்றது. அத்துடன் ஜாதக பலன்கள் சொல்வது எப்படி என்ற பதிவும், ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பலன்கள் கூறுவது என்ற நோக்கில் வெளிவந்து கொண்டிருக்கிறது. புலிப்பாணி ஜோதிடம் இதுவரை முதலாவது காப்பு பாடலிலிருந்து இந்த பதிவு முப்பத்தி மூன்றாவது பாடல் முப்பத்தி மூன்றாவது பாடல் வரை புலிப்பாணி ஜோதிட பாடல்கள் பதிவிடப்பட்டிருக்கின்றன. நேயர்கள் மேற்கண்ட பதிவுகளை பார்த்து பேசிக் ஜோதிடத்தை நல்ல முறையில் அறிந்து ஜாதக பலன்கள் சொல்வது எப்படி என்ற பதிவையும் பார்த்து வந்தால் ஒரு ஜாதகத்திற்கு எப்படி பலன்கள் கூற முடியும் என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடியும். இனி இந்த பதிவில் புலிப்பாணி ஜோதிடம் முப்பத்தி மூன்றாவது பாடல் மீன லக்ன பலன்கள் பதிவிடப்படுகிறது. இனி பாடலுக்குள் செல்வோம். கூரேனி மீனத்தில் குழவி தோன்ற கொற்றவனே மாலோடு வெள்ளி ஆகா, ஆரேனி அகம்பொருளும் நிலமும் சேரும் அப்பனே அங்கத்தில் மச்சம் உண்டு, பாரேனி கோணத்தில் இருந்த பேர்க்கு பகருவாய் நற்பலனை அறிந்து நீதான், ஏரே நீ போகருட கடாட்சத்தாலே யமலோகம் சேர்வனடா ஏம்பினேனே. இந்த பாடலின் பொருள், மீன லக்னத்தில் உதித்த ஜாதகருக்கு புதனும் வெள்ளியும் மிக்க கெடுதலை செய்யும் கிரகங்களாகும். மால் என்றால் புதன், வெள்ளி என்றால் சுக்கிரன். இந்த இரு கிரகங்களும் கேந்திரங்களில் அமர்ந்து விட்டால் மிக்க கெடுதலை செய்யும். கோணங்களில் இருந்தால் மிக்க லாபங்களை உண்டு பண்ணும். ஏராளமான தனம் வாய்க்கும், நிலபுலன்கள் சேரும். அவனுடைய அங்கத்தில் மச்சம் இருக்கும். புதனும் சுக்கிரனும் மீன லக்னத்தவருக்கு கேந்திரங்களில் அமர்ந்தால் பலமான துன்பத்தை கொடுப்பார்கள். அவர்கள் யமலோகம் செல்வர் என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். இந்த பாடலின் விளக்கம், மீன லக்னத்திற்கு லக்னாதிபன் குரு, குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம் ஆகும்.
சுக்கிரன் மீனலக்னத்தவருக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதியாகி மிகுந்த கெடுதலை செய்பவர். அத்துடன் நாலாம் பாவத்திற்கும் ஏழாம் பாவத்திற்கும் அதிபதியாக கூடியவர் மால் என்று அழைக்கப்படும் புதன். நான்காம் இடமும் ஏழாம் இடமும் கேந்திரமாகும். ஆகவே கேந்திரங்களுக்கு அதிபதியாவதால் அவர் கேந்திராதிபத்திய தோஷத்தை மிக்க பலமாக செய்பவர். அத்துடன் புதன் நான்கிற்கும் ஏழிற்கும் அதிபதியாவதால் மாரகாதிபதியும் ஆகிறார். மேலும் மீனம் என்பது உபயலக்னம் ஆகும். உபயலக்னத்திற்கு ஏழாவது அதிபதி மிக பெரும் பாதகாதிபதி. ஆக மீன லக்னத்தவருக்கு புதன் மூன்று வகையான மிக பெரும் பாதகங்களை செய்வார். கேந்திராதிபதியாகி பாதகத்தை செய்வார், மாரகாதிபதியாகி பாதகத்தை செய்வார், ஏழாம் இடம் மகா பாதகத்தை செய்வார். ஆகவே சுக்கிரனும் புதனும் இந்த ஜாதகத்திற்கு மிக கடுமையான துன்பத்தை தருவார்கள், பாதகாதிபதி ஆகிறார்கள். இவர்கள் இருவரும் கோணங்கள் ஏறி நின்றால் ஜாதகனுக்கு மிக்க தனம் வாய்க்கும், பூமி நிலபுலன்கள் சேரும். ஆனால் கேந்திரம் ஏறிவிட்டால் அவர்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாவார்கள். மீனலக்ன ஜாதகருக்கு அங்கத்தில் மச்சம் இருக்கும். மேலும் புலிப்பாணி சித்தர் மீன லக்னத்தவரை யமலோகம் சேர்வார்கள் என்று தன்னுடைய குருநாதர் போகரின் கருணையாலே குறிப்பிடுகிறார். இந்த பாடலில் முனிவர் யமலோகம் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார். நாம் மேஷ லக்னம் முதல் மீன லக்னம் வரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் இந்த மீன லக்னத்தை தவிர வேறு எந்த லக்னத்தவருக்கும் அவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. பொதுவாக யமலோகம் என்பது இந்து புராணங்களின் அடிப்படையில் யமலோகம் சொர்க்கலோகம் என்று இருப்பதாக நம்பப்படுகிறது. புண்ணியம் செய்தவர்கள் சொர்க்கத்திற்கும் பாவச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் மரணத்திற்கு பின் நரகத்திற்கும் செல்வர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கருட புராணத்தில் சொர்க்கம் நரகம் பற்றிய செய்திகள் மிக விரிவாக கூறப்பட்டுள்ளது. உயிர் பிரிந்த பின்பு அந்த உயிர் நரகத்திற்கு சென்றால் என்ன என்ன சம்பவங்கள் நடக்கக்கூடும் என்பதை கருட புராணம் மிக தெளிவாக கூறுகிறது. யமலோகத்தில் அவர்கள் படும் கொடுமைகள் பற்றி விரிவாக சொல்கிறது. இங்கு மீன லக்னத்தவர்கள் யமலோகம் சேர்வர் என்பதன் அடிப்படை என்னவாக இருக்கும் என்றால், பொதுவாக பனிரெண்டாம் இடம் மோட்ச வீடு.
இந்த பனிரெண்டாம் வீட்டின் அடிப்படையில்தான் சொர்க்கம் நரகம் அமைகிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மீன லக்னத்திற்கு பனிரெண்டாம் வீடு கும்பமாகும். கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான். மேலும் நான்கு ஏழு என்ற வீடுகளுக்கு அதிபதி புதன். புதன் மிக்க பாவங்களை செய்யக்கூடிய கொடூரனாக இந்த ஜாதகத்திற்கு வருகிறார். அத்துடன் வெள்ளி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஆகி மிகுந்த பாவ செயல்களில் ஈடுபட வைப்பார். ஆக புதன், சுக்கிரன் மற்றும் சனி, மோட்ச வீட்டுக்கு அதிபதி சனி ஆகிய மூன்று பெரிய கிரகங்களும் ஜாதகரை பூமியில் பாவ செயலில் உழலவிட்டு அவர் பாவங்களை சம்பாதித்து அதன் பலனாக மரணத்திற்கு பின் நரகத்திற்கு செல்வார் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே மீன லக்னக்காரர்களை அவர் பாவச் செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று சூட்சுமமாக எச்சரிக்கின்றார். நேயர்களே, இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.